அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி இன்னைக்கு பேச போறோம்னு நினைக்கிறேன். கை நீட்டி பெண்களை அடிக்கலாமா? திருக்குரான்ல பெண்களை லேசா அடிக்கலாம் இருக்குது, அடிக்கலாமா? அப்போ என்னங்க குரான்ல பெண்களை அடிக்கலாம்னு சொல்றாங்களே, இதெல்லாம் என்ன நியாயம்? பெண் விடுதலைக்காக பேசுற நீங்க எல்லாம் எப்படிங்க திருக்குரானை படிக்கிறீங்க? இதை எப்படிங்க அக்செப்ட் பண்றீங்க? பல பேட்டிகள், பல கேள்விகள், பல சந்தேகங்கள், பல விமர்சனங்கள் அப்படின்னு பெண்களை அடிக்கலாம்னு இருக்குது. என்னங்க நீங்க பேசுறீங்க? இஸ்லாம் அப்படி சொல்லியிருக்குமா? நம்ம உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அப்படி வழி நடத்தி கொடுத்திருப்பாங்களா? ஒரு சின்ன ஆய்வு, அது குறித்து அந்த ஆய்வு கட்டுரையில இருந்து இந்த தகவல்களை நம்ம எடுத்திருக்கிறோம். என்ன அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து, முகம்மதே, எங்களுடைய கழுதைகளை அறுப்பதற்கும் எங்கள் விளைச்சலை உண்பதற்கும் எங்கள் பெண்களை அடிப்பதற்கும் உங்களுக்கு அனுமதி உள்ளதா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்ப பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. சொல்றதுக்கு முன்னாடி இதை கேட்ட உடனேயே அவங்களுக்கு முகம் கட்டு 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 கட்டுன்னு கோபம், முகம் சிவந்துருச்சு. அருகில் இருந்த தோழர்கிட்ட சொல்றாங்க, உடனடியாக உமது குதிரையில் ஏறி சென்று மக்களை தொழுகைக்காக அழையுங்கள். இறை நம்பிக்கையாளனுக்கு மட்டுமே சொர்க்கம் சொந்தம் என்பதையும் சொல்லி அவங்களை தொழுகைக்கு கூப்பிடுங்க. உடனடியாக ஒன்று கூடணும் அப்படின்னு உடனடியாக அறிவிப்பு செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனேயும் தொழுகைக்கு மக்கள் ஒன்று கூடுறாங்க. ரசூல்லா எல்லாரையும் தொழுக வைக்கிறாங்க. தொழுக வச்சு முடிச்ச உடனேயும் மக்கள்கிட்ட பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்றது ரொம்ப உன்னதமாக கவனிக்கணும். ஆண்களின் சமூகமே கவனிங்க, பெண்களின் சமூகமே விழிப்புணர்வு அடையுங்கள். கட்டிலின் மீது ஒய்யாரமாக அமர்ந்தவாறு இந்த குர்ஆனில் கூறப்பட்டவற்றை தவிர வேறெதையும் அல்லாஹ் தடை செய்யவில்லை என்று எண்ணிக்கொண்டு இருப்பவர் யாரேனும் உங்களில் இருக்கிறார்களா? அறிந்து கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு பல விவகாரங்களை உபதேசித்துள்ளேன், உத்தரவு பிறப்பித்துள்ளேன், தடை செய்துள்ளேன். அவை அனைத்தும் அல் குர்ஆனை போன்றவைதான். வேதம் வழங்கப்பட்டவர்களுடைய வீடுகளுக்கு, திருக்குர்ஆனுக்கு முன்னாடி வேதம் வழங்கப்பட்டுச்சு இல்லையா பல சமூகங்களுக்கு, வேதம் வழங்கப்பட்டவர்களுடைய வீடுகளுக்கு அவர்களுடைய அனுமதி இல்லாமல் நுழைவது பற்றியும், அவங்களுடைய பெண்களை அடிப்பதை பற்றியும், அவர்களுடைய விளைச்சலை அனுமதியின்றி உண்பதை பற்றியும் நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றேன் அப்படின்ற சொல்றாங்க. மூன்று விவகாரங்களை இந்த ஹதீஸ் நமக்கு பேசுது. என்ன? அடுத்தவங்க வீட்டுல அனுமதி இல்லாம நுழையக்கூடாது, நம்பர் 1. அடுத்தவர் விளைச்சலை அனுமதி இல்லாம சாப்பிடக்கூடாது, நம்பர் 2. வேதம் வழங்கப்பட்ட பெண்களை, குரானுக்கு முன்பாக வேதம் வழங்கப்பட்ட பெண்களை கை நீட்டி அடிக்கக்கூடாது, நம்பர் 3. இந்த மூன்று விஷயங்களை இந்த ஹதீஸ் நமக்கு பேசுது. இதுல நம்ம முக்கியமான பாயிண்ட் நம்ம இன்னைக்கு பேசணும், ஆய்வுக்கு எடுக்கணும்னு நினைச்ச விஷயம் என்ன அப்படின்னா, வேதம் கொடுக்கப்பட்ட பெண்களை அடிப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம், பெண்களை அடிப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம்.
பெண்களை ஒரு சிலர் கை நீட்டி அடிக்கின்றார்கள் அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட்டப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கோவப்பட்டிருக்காங்க, மிக கடுமையாக கோவப்பட்டிருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு யாரெல்லாம் தன் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை அடிக்கிறாங்களோ, கழுத்தை நெரிக்கிறாங்களோ, செருப்பு காலோட வயிற்றுல எட்டி மிதிக்கிறாங்களோ, முதுகுல ஓங்கி டமால் டமால் அடிக்கிறாங்களோ, போகும்போது வரும்போது காலில் மிதிக்கிறாங்களோ, அவங்க மேலையெல்லாம் ரசூல்லா கடுமையாக கோபமடைந்தார்கள்னு எடுத்துக்கிறீங்களேன். ரசூல்லா அன்னைக்கு கோவப்பட்டிருக்காங்க இந்த செய்தியை கேள்விப்பட்டு. வேதம் வழங்கப்பட்ட பெண்களை அடிப்பதை கேள்விப்பட்ட போதே ரசூல்லாவுக்கு கோபம் வந்துச்சு அப்படின்னா, முஸ்லீம் பெண்கள், திருக்குர்ஆன் கொடுக்கப்பட்ட முஸ்லீம் பெண்களை அடிப்பதை பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை நமக்குள்ள இந்த இடத்துல கேட்டுக்கிறோமே. பெண்களையும் மனைவிமார்களையும் அடிப்பது இன்னைக்கு இருக்க முஸ்லீம் குடும்பங்கள்ல ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்துருச்சு. இங்க இந்த மார்க் அறிஞர் இப்படி எழுதியிருக்கிறாரு, அந்த வார்த்தையை அப்படியே படிக்கிறேன். இந்த சமூகத்தினுடைய செவிட்டு செவிப்பறைகளை அது ஓங்கி தட்டட்டும். காலையில் கை நீட்டி அடித்துவிட்டு மாலையில் அதே மனைவியுடன் எந்த முகத்தை வைத்து கொண்டு படுக்கையை பங்கு போடுவதற்கு இவர்களுக்கு மனம் வருகிறதோ தெரியவில்லை. அப்படியே சொல்றேன், உங்களுடைய செவிட்டு செவிப்பறைகள்ல இது ஓங்கி தட்டட்டும். காலையில சண்டை போட்டு எப்படிடா ஒண்ணுமே நடக்காத மாதிரி வந்து பேசுவீங்க, படுக்கை பங்கு போடுறதுக்கு வந்து வேலை செய்வீங்க, என்ன கேவலம். அவ என்ன மிஷினா? அவளை சமாதானப்படுத்துவதற்கு கூட உங்களுக்கு மனம் வர்றது கிடையாது, அதை பற்றி பேசுறது கிடையாது. அதை பற்றி இவள் ஏதாவது ஆதங்கப்பட்டு கேள்வி கேட்டாள்னா உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ பேசாம இரு அப்படின்னு அவளை அப்படியே அமர்த்துறது, அவ உணர்வுக்கு துளியும் மரியாதை கொடுக்கறது இல்ல அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப வன்மையாக கண்டிச்சிருக்காங்க மார்க்க அறிஞர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செயலுக்காக கடுமையான கோவப்பட்டாங்க அப்படின்னா, மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட விவகாரம் அந்த விஷயங்களுக்கு எதிராக நடக்கும்போது ரசூல்லா மிக கடுமையாக கோவப்பட்டாங்க. அடிப்பதற்கு கை ஓங்கும் முன் இதை பற்றி மறுமையில் நமக்கு விசாரணை உண்டு, கடுமையான விசாரணை உண்டு, இதற்கான தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா பெண்களை அவர்கள் அடிக்க மாட்டார்கள். அடிக்கிறதுக்கு கை ஓங்குறதுக்கு முன்னாடி ஐயோ மறுமையில இதுக்கு பதில் சொல்லணுமே, நமக்கு தண்டனை இருக்குதே அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால அடிக்க முடியுமா? முடியாது. ஆனா அந்த இரையச்சம் இல்லாம தானே பாதி பேர் சுத்தி கொண்டிருக்கிறாங்க. அப்படின்னா மனைவிமார்களை லேசாக அடிப்பது குறித்து அல் குர்ஆன் குறிப்பிட்டு காட்டுகின்றதே அப்படின்னு பல பேர் சந்தேகம் கேட்கிறாங்க. அல் குர்ஆனுடைய அன் நிசால 34, 35 வசனங்கள்ல இப்படி வருது. என்ன வருது? மேலும் எந்த பெண்கள் குறித்து அவர்கள் தம் கணவருக்கு மாறு செய்வார்கள் என்று நீங்கள் அஞ்சுகிறீர்களோ அந்த பெண்களுக்கு நல்லறிவு புகட்டுங்கள், படுக்கையிலிருந்து ஒத்தி வையுங்கள், மேலும் அவர்களை அடியுங்கள். ஆனால் அவர்கள் உங்களுக்கு கீழ்ப்படிந்து விட்டால் பின் அவர்களுக்கு எதிராக கை நீட்ட எந்த சாக்கு போக்குகளையும் தேடாதீர்கள் அப்படின்னு 34 சொல்லுது. 4ல 35 என்ன சொல்லுது? கணவன் மனைவிக்கிடையே உறவு முறியுமோ என நீங்கள் அஞ்சினால் கணவனின் உறவினரில் இருந்து ஒரு நடுவரையும் மனைவியோட சொந்தக்காரங்கள்ல இருந்து ஒரு நடுவரையும் நியமிச்சு அவங்களோட உறவை சீர்படுத்த நாடினால் அல்லாஹும் அந்த ரெண்டு பேருக்கும் நடுவுல நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவான். இது 34, 35. இப்ப இந்த ரெண்டு வசனங்களையும் சேர்த்து வச்சு பாருங்க.
ஒண்ணு, நல்லுபதேசம் செய்யணும். மனைவிக்கு, மனைவி சொல் பேச்சு கேட்கல, தப்பான வழியில போறா அல்லது அதுக்கு அறிகுறி தெரியுதுன்னா ஒண்ணு என்ன செய்யணும், நல்லுபதேசம் செய்யணும். 2, படுக்கையிலிருந்து விலக்கி வைக்கணும். 3, லேசா அடிக்கணும் அப்படின்னு இதுல போட்டிருக்குதானே மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட், கணவரோட உறவினர்ல இருந்து ஒருத்தரையும் மனைவியோட உறவினர்ல இருந்து ஒருத்தரையும் கூப்பிட்டு மத்தியஸ்தம் பண்ணணும். அப்படிதானே? இந்த 4 பாயிண்ட் இதுல இருந்து நமக்கு விளங்குது. சரி, இருக்கட்டும். இப்ப நமக்கு என்ன பாயிண்ட் வேணும்? லேசாக அடிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்காக அல்லாஹ் கூறக்கூடிய 4 படிநிலைகள், 4 ஸ்டெப்ஸ் இதுதான். அதுல ஒண்ணு, நல்ல வந்து சொல்லிக் கொடுக்கணும் நல்ல உபதேசம், பிறகு படுக்கையிலிருந்து தள்ளி வைக்கணும், பிறகு அடிக்கணும் அப்படிங்கிற மூணாவது ஸ்டெப். நாலாவது ஸ்டெப் வந்து நல்ல சொந்தக்காரங்களை கூப்பிட்டு வச்சு மத்தியஸ்தம் பண்ணணும். சரி, இப்ப இந்த ஸ்டெப்பு படி எடுத்து நீங்க பாத்தீங்க புரியுது அப்படின்னா, ஏற்கனவே சொல் பேச்சு கேட்கல, ஏதோ பிரச்சனை, இப்பதான் கூப்பிட்டு வச்சு நல் உபதேசம் பண்றோம், அப்புறமும் கேட்கல, படுக்கையிலிருந்து தள்ளி வச்சாச்சு. ஏற்கனவே படுக்கையிலிருந்து தள்ளி வச்சவளை கூப்பிட்டு அடிச்சாங்கன்னா எங்கேயாவது சமாதானம் நடக்க வாய்ப்பு இருக்கா? நாலாவது ஸ்டெப்பு, சொந்தக்காரங்கள யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு வச்சு மத்தியஸ்தம் பண்றது. அப்ப அடிச்சா எங்கேயாவது மத்தியஸ்தம் பண்ண முடியுமா? ஒற்றுமையை வந்து நம்ம நிலைநிறுத்த முடியுமா? மத்தியஸ்தம் பண்றது எதுக்காக? அவங்க 2 பேருக்கிடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி அவங்கள ஒற்றுமையா மறுபடியும் சேர்த்து வைக்கிறதுக்காக, அப்படிதானே? அப்ப இங்க டமால் டமால்னு அடிச்சா அல்லது லேசா அடிச்சா, அடிக்கிறது அப்படிங்கிற இடத்துக்கு போனாலே கோபம் எக்ஸ்ட்ரீமா இருக்கணும். அப்படி எக்ஸ்ட்ரீமா கோபம் இருக்கும்போது எங்க இருந்து சமாதானத்தை நாட முடியும்? அப்ப மூணாவது ஸ்டெப் வந்து இங்க நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமாக இருக்குது. கை நீட்டி அடிச்ச பெண் எப்படி சமாதானம் பண்ண முடியும்? சமாதானம் பேசுவதற்காக பெண் வீட்டாரை கூப்பிடும் போது எங்க வீட்டு புள்ளைய நீ கை நீட்டி அடிச்சியாமேப்பா அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? எங்க இருந்து பிறகு சமாதான பேச்சுவார்த்தை நடத்த முடியும்? அப்போ நம்மளால இதுக்கு பதில் சொல்ல முடியாது. இப்ப மனைவியை கை நீட்டி அடிப்பது குறித்து நிச்சயமாக அல் குர்ஆன் பேசவில்லை. அப்ப அல் குர்ஆன் என்ன சொல்லுது? அடித்தல் என்ற சொல்லுக்கு அல் குர்ஆன்ல லரப அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. வரப அப்படின்னு 50க்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்த வரப அப்படிங்கிற விஷயத்த பொருள், இந்த சொல்லை வந்து பலவேறு பொருட்களுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு இடத்துல ஒரு பொருள், இன்னொரு இடத்துல இன்னொரு பொருள், வேற வேற இடத்துல வேற வேற மீனிங்ல வருது. இந்த வரப அப்படிங்கிற சொல் வந்து எல்லா இடத்திலையும் ஒன்று போல வரவில்லை அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். சரி, அல்ஹம்துலில்லாஹ். உதாரணமாக அப்படின்னு சொல்லி இங்க அதுக்கு விளக்கியிருக்காங்க. நிலத்தை பற்றி கூறும்போது பயணம், விலகி செல்லுதல் அதை பற்றி சொல்லும்போது, பிறகு காதுகளை கூறும்போது கேட்பதிலிருந்து தடுத்தல் அப்படிங்கறத சொல்லும்போது, பிறகு குரானை கூறும்போது அகற்றி விடுதல், நிறுத்தி விடுதல் அப்படின்னு சொல்லும்போது, இப்படி பலவேறு ஆயத்துக்கள் 18:11, 43:5, 24:31, 20:77, இப்படி பலவேறு விடயங்கள்ல 14:24, 57:13, அப்ப பலவேறு விடயங்கள்ல இருக்கு. சுவர் எழுப்பப்படுவதை பற்றி கூறும்போது பிரித்து அமைத்தல், வேறுபடுத்துதல் அப்படிங்கிறதுக்கு லரப அப்படிங்கிறத வந்து கையாண்டிருக்கிறாங்க. இப்ப குரான்ல இந்த சொல் பலவேறு பொருள்கள்ல பலவேறு இடங்கள்ல கையாளப்பட்டிருக்குது அப்படின்னா இப்ப யோசிக்கணும், எல்லா இடங்கள்லயும் அடித்தல் அப்படின்ற பொருள் வைக்க முடியுமா? 50 இடத்துல வருது. பலவேறு பொருள் தரக்கூடிய அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்கிறோம். அப்போ திருமணத்தை இஸ்லாம் ஒரு அழகான புனிதமான ஒரு ஒப்பந்தமாக கருதுகிறது. குடும்ப கட்டமைப்பை பேணுறதுல இஸ்லாம் மிக கவனமாக இருக்கு. குடும்பம் என்றால் முரண்பாடுகள் இருக்கதான் செய்யும். என் கருத்தும் உன் கருத்தும் ஒன்னா இருக்காது, முரண்பாடு இருக்கத்தான் செய்யும். அந்த முரண்பாடுகளை களைய முற்படும் போது தம்பதியரோட உணர்வுகள், பரஸ்பர பொறுப்பு உணர்வு, உரிமைகள், கடமைகள், தன்மானம், சுயமரியாதை எல்லா விஷயத்தையுமே அது கவனம் கொள்ளணும். சில பேர் என்ன நினைக்கிறாங்க, கணவன் மனைவினா பெட்ரூம் அது மட்டும்தான், கணவன் மனைவினா படுக்கை பகிர்ந்து கொள்வது மட்டும்தான், மத்ததெல்லாம் நீ பேசாத, உன்னோட உரிமையை பத்தி பேசாத, உன் கடமையை பத்தி பேசாத, உன் உணர்வை பத்தி எனக்கு கவலை இல்லை, பரஸ்பர பொறுப்புணர்வை பற்றி அப்படி இஸ்லாம் எங்கேயுமே சொல்லவில்லை. அப்படி ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை படுக்கைக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக ஆக்குவான் என்றால் ஆக பெரிய ஹராம். இஸ்லாம் இதை அழகிய மிக புனிதமான ஒரு உறவாக இந்த குடும்ப கட்டமைப்பு அப்படிங்கிற விஷயத்தை இஸ்லாம் வச்சிருக்குது. ரொம்ப தெளிவா சொல்றோம், கவனிங்க. தம்பதிகளோட உணர்வுகள், பரஸ்பர பொறுப்புணர்வு, உரிமை, மனைவினா மனைவியோட உரிமை, மனைவியோட பொறுப்புணர்வு, மனைவியோட உணர்வு, அவளுக்கு என்ன ஆசை, என்ன கனவு, என்ன லட்சியம், அவ என்ன உங்ககிட்ட எதிர்பார்க்கிறாங்கிற விஷயம், அவளோட உணர்வுகள், அவளுடைய உரிமைகள், அவளுடைய கடமைகள், அவளுடைய தன்மானம், அவளுடைய சுயமரியாதை. ஒரு பொம்பளைய இழுத்து போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னா, செருப்பு காலோட எட்டி மிதிக்கிறீங்கன்னா அவருடைய சுயமரியாதை நொறுக்கப்படுமே. இஸ்லாம் இதை மிக வன்மையாக கண்டிக்கிறது. ஹராம். எவ்வளவு துணிச்சல்! அல்லாஹ்க்கு முன்னாடி நிக்கணும் அப்படிங்கிற உணர்வு இருந்தா நீங்க எட்டி மிதிப்பீங்களா? எட்டி மிதிப்பீங்களா? எவ்வளவு ஆணவம் இருக்கக்கூடும். அத்தனைக்கும் நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு மனைவி இருந்தாள்னா இது எவ்வளவு பெரிய பாவம். அப்போ இது எல்லா விவகாரங்களையும் இஸ்லாம் கவனத்துல வச்சிருக்குது. இந்த அடிப்படையில கணவன் மனைவிக்கு நடுவுல சண்டை வந்துருச்சு அப்படின்னா அதை தீர்த்து வைக்க குர்ஆன் கூறக்கூடிய படிநிலைகள்ல முதல்ல அறிவுரை சொல்லணும், படுக்கையிலிருந்து பிரிச்சு வைக்கணும். அப்படியும் திருந்தல அப்படின்னா மூணாவதா லேசாக அடிக்கணும், நாலாவதா இருதரப்பு பெரியவங்களை கொண்டு சமரசம் பண்ணணும். அப்படிங்கிறதுல மூன்றாவது படிநிலை கவனிச்சா ஒரு உண்மை புரிய வரும். ஏற்கனவே மனக்கசப்புல இருக்க மனைவியை அடிச்செல்லாம் சமாதானப்படுத்த முடியாது அப்படிங்கிறது சைக்காலஜிக்கலா எவ்வளவு மோசமான ஒரு விஷயம். அப்படி மோசமான ஒரு விஷயத்தை திருக்குர்ஆன் சொல்லுமா?
நல்லா கவனிங்க. அப்ப பிளவும் வெறுப்பும் அதிகமாகுமே தவிர, தான் அவமானப்பட்டதாக துன்புறுத்தப்பட்டாக ஒரு பெண் நினைப்பாளே தவிர நிச்சயமாக சமாதானத்துக்கு அவ வரமாட்டா. அதுதானே மனித உளவியல், அப்படித்தானே? ஆம்பளைகள் ஆண்களை வந்து திருப்பி நம்ம ரெண்டு சாத்து சாத்தணும் அப்படின்னா என்ன செய்ய முடியும்? நீங்க அவமானப்படுவீங்களா? உங்க சுயமரியாதை உடைக்கப்பட்டதா நினைப்பீங்களா? மனைவி கையால் அடி வாங்கினதை பெருமையாக்குறதுங்களா? மனைவி திருப்பி நாலு சாத்து சாத்துனா அப்படின்னா உங்களுக்கு வலிக்கும், சுயமரியாதை உடைஞ்சதா நினைப்பீங்க, உங்களுடைய தன்மானம் குறைஞ்சதா நினைப்பீங்க, அசிங்கப்பட்டதா நினைப்பீங்களா? அதே உணர்வு தான் அவளுக்கும், அதே உணர்வு தான் அவளுக்கும். அல்லாஹ் சில மாற்றங்களை தவிர ஆணையும் பெண்ணையும் உணர்வு ரீதியாக தன்மானம் சுயமரியாதையில ஒன்னா தான் வச்சிருக்கிறான், சமத்துவத்தை ஒன்னாக தான் வச்சிருக்கான். ஆணும் பெண்ணும் ஆணும் பெண்ணும் ஆணும் பெண்ணும் சொர்க்கத்திற்குள் நுழைவார்கள் அப்படின்னு தான் ஈக்குவாலிட்டியை வந்து அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அப்ப உணர்வு எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். அப்படி வந்து சுயமரியாதை ஒழிக்கப்பட்ட, சுயமரியாதை வந்து நொறுக்கப்பட்ட ஒரு பெண் எப்படி கணவனோடு சேர்ந்து வாழ விரும்புவா? அப்படி இருக்கும்போது ரசூல்லாவோட வாழ்க்கையை நம்ம எடுக்கணும். உங்களுக்கு குர்ஆன் என்ன சொல்ல வருது அப்படிங்கிறதுல டவுட் வருதுல்ல, அப்ப ரசூல்லாவோட நீங்க வாழ்க்கையை எடுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிகளோட முரண்பாடு வந்தப்ப எப்பயாவது எந்த இடத்துலயாவது ஏதாவது வரலாற்றுல ஒரு காட்சியில ஒரு இடத்துல அடிச்சிருக்காங்கன்னு எங்கேயாவது பாத்தீங்களா? ஏதாவது ஒரு செய்தி பதிவாயிருக்கா? ஆயிரக்கணக்கான ஹதீசுகள், பல்லு விளக்குறதுல இருந்து எந்த பக்கம் திரும்பி தூங்கணுங்கிறதுல இருந்து டாய்லெட்டுக்கு போகும்போது வெளியே வரும்போது என்ன சொல்லணுங்கிறதுல இருந்து நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிற ரசூலாவோட வாழ்க்கையில இருந்து மனைவியை கையாள்வது எப்படிங்கிறது சொல்லித்தரப்படாதா? சொல்லித்தரப்பட்டிருக்காதா? எங்கேயாவது அடிச்சதா ஒரு செய்தி உண்டா? இல்லை, இல்லை. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியரோட கோவிச்சு கொண்டப்ப என்ன செஞ்சாங்க? 29 நாள்கள் தனியாக பிரிச்சு விட்டாங்க. சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி தனியாக பிரிந்து வாழறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அப்போ அல் குர்ஆனை தமது செயல்களால் நடைமுறைப்படுத்தி காட்டிய அன்னலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்டவங்க? அவங்களோட கருணையை நினைக்கும் போது இந்த சமூகத்தில் அதுல ஒரு துளி எல்லாருக்கும் கிடைச்சிருச்சு அப்படின்னா ஆணுக்கும் பெண்ணுக்குமான சமத்துவம் கிடைச்சிருமே, கணவனுக்கும் மனைவிக்குமான அன்பு, பரஸ்பர புரிந்துணர்வு, ஒற்றுமை கிடைச்சிருமே, நீதமாக நடந்துட முடியுமே. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண் மீது நடந்து சென்றார்கள் என்றால் மாமறை குர்ஆன் மனித உருவில் நடந்து செல்கின்றது என்றல்லவா பொருள். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், எப்பேற்பட்ட வார்த்தை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மண் மீது நடந்து செல்கிறார்கள் என்றால் மாமறை குர்ஆன் மனித உருவில் நடந்து செல்கின்றது என்றல்லவா பொருள். சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ் என்னைக்கு நம்ம பார்ப்போம் அப்படின்னு தெரியல. நம்ம வாழ்க்கையில நமக்கு பெரிய ஏக்கமும் தாக்கமும் அது மட்டும்தான். அல்ஹம்துலில்லாஹ். அப்படின்னா லேசா அடிங்க அப்படின்னு சொல்லி திருக்குர்ஆன் சொன்னது என்னவாக இருக்கும்? ரசூலுல்லாஹ் எங்கேயுமே தங்களுடைய மனைவிமார்களை அடிக்கலையே. இப்ப லேசா அடிங்க அப்படின்னா என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா அதுக்கான பொருள் பிரிந்து செல்லுதல், தனித்து செல்லுதல் அப்படிங்கிற விஷயமா தான் இருக்கும். குர்ஆன் சொல்லக்கூடிய மூன்றாவது படிநிலைக்கு அர்த்தம் இப்படித்தான் இருக்கும். அதுக்கு மாறாக அடிக்கிறதுங்கிறது கிடையாது. லரப அப்படின்னு கையாளப்பட்ட சொல்லுக்கு இந்த இடத்தில் நாம் என்ன பொருள் கொள்ள வேண்டும்? தனித்து செல்லுதல், விலகி செல்லுதல், இதுதான் பொருளாக இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது அதுவும் பயனளிக்காம போனா தான் நாலாவது படிநிலையாக சொந்த பந்தங்களை கூப்பிட்டு வச்சு நம்ம சமாதானப்படுத்த முயற்சி பண்றது. மனைவியரை அடிக்குமாறுதான் அல் குர்ஆன் கூறுகிறது என்றால் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் மனைவியரோடு முரண் ஏற்பட்டப்ப அதை கண்டிப்பா செஞ்சிருப்பாங்க. குர்ஆன் சொன்னா ரசூல்லா செய்யாம இருப்பாங்களா? திருக்குர்ஆன் அடிக்கலாம் அப்படின்னு சொன்னா சண்டை வந்திருக்கும் போது ரசூல்லா தங்களுடைய மனைவியை அடிச்சிருப்பாங்கல்ல. ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை. மாறாக தற்காலிக பிரிவை கையாண்டார்கள். உங்களில் சிறந்தவர்கள் உங்கள் மனைவியருக்கு சிறந்தவரே என்ற ஒரே ஒரு நபிமொழி மூலம் இஸ்லாம் மனைவியருக்கு வழங்கியுள்ள கண்ணியத்தை தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு மறுமையில போய் இப்படி கை நீட்டி கண்ணியமான கணவர்னு இப்படி சொன்னாதான் கண்ணியம், இல்லை உங்களுக்கு ஒரு புண்ணியமும் கிடையாது. அப்போ நீங்க எவ்வளவு தூரம் இங்க மனைவியை கண்ணியமா பாத்துக்கணும்னு நினைச்சு பாருங்க. மறுமை மீது நம்பிக்கையற்ற பல கூட்டம் பெண்களை கண்ணியமற்று நடத்தி கொண்டிருக்கிறதுங்கிறத பார்த்து கொண்டுதான் இருக்கோம் உலகத்துல. அடிப்பவர் எப்படி சிறந்த கணவராக திகழ முடியும்? அண்டர்லைன், அடிப்பவர் எப்படி சிறந்த கணவராக திகழ முடியும்? அடிச்சதுக்கு அப்புறம் கண்ணே மணியே தங்கமே தங்க மயிலே அப்படின்னு கூப்பிட்டு கொஞ்சம் தான் முடியுமா? அது எவ்வளவு டிராமட்டிக்கலா இருக்கும்ல. இது ஒரு சொரண கெட்ட கூட்டம், பல கூட்டம். மனைவியரை அடிக்க வேண்டாம் அப்படின்னு பல நபிமொழி தொகுப்புல இடம்பெற்றிருக்கக்கூடிய நபிமொழி நமக்கு சொல்லித் தருது. எனவே கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனையும் முரண்பாடும் வந்துச்சுன்னா மூன்றாவது படிநிலையான வரப என்னும் சொல்லுக்கு வீட்டிலிருந்து பிரிந்து செல்லுதல், மனைவியிடமிருந்து விலகியிருத்தல், நீங்கி செல்லுதல் அப்படின்னு பொருள் கொடுக்கணுமே தவிர அடித்தல் என்று பொருள் கொடுக்க கூடாது. திருக்குரானுக்கு விளக்கமாக வாழ்ந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட வாழ்வு இதை குறித்து மிக தெளிவாக நமக்கு அறிவித்திருக்கிறது. கணவனுக்கு மனைவியை அடிக்கும் உரிமையை இஸ்லாம் வழங்கவில்லை என்ற தீர்க்கமான முடிவுக்கு இந்த ஆய்வுக்கட்டுரை நம்மை அழைத்து செல்கிறது. அதைத்தான் நானும் உங்களிடையே பரிந்துரை செய்யவும் பகிர்ந்து கொள்ளவும் ஆசைப்படுகிறேன். மனைவியை அடிப்பது என்பது நிச்சயமாக இஸ்லாத்தில் அனுமதி இல்லை என்ற முடிவுக்கு நம்ம வரணும். ஆகவேதான் வேதம் வழங்கப்பட்ட பெண்களாக இருந்தாலும் அடிப்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதிக்கவில்லை.
மாறாக செய்தி அறிந்து கடும் கோபம் கொண்டார்கள். சாதாரண பெண்களை அடிப்பதையே ஏற்றுக்கொள்ளாத இஸ்லாம் தங்களுடைய அன்பு மனைவியரை அடிப்பதை எவ்வாறு அங்கீகரிக்கும்ன்ற கேள்வியோட இந்த மார்க்க அறிஞர் இந்த கட்டுரையை நிறைவு செய்திருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். நிச்சயமாக இதில் நமக்கு மிக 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 பெரிய அளவு தெளிவு கிடைத்திருக்கும் நம்புறேன். ஒரு பெண்ணை நீங்க என்னைக்கு சரிசமமா நடத்துறீங்களோ, அன்பா நடத்துறீங்களோ, அன்னைக்கு தான் உங்களிடத்துல ஈமான் பூர்த்தி அடைஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா, நான் அதிகமாக படித்து அழுத ஹதீசுகள் எதுவும் ஒண்ணு, கண்ணியமிக்க கணவன் தன் மனைவியை கண்ணியப்படுத்துவான், கேவலமான கணவன், நீச புத்தியுள்ள கணவன் தன் மனைவியை கேவலப்படுத்துவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்கு சத்திய வாக்கு. அந்த சத்திய வாக்கை உணர்ந்து கொண்டால் கணவனுக்கும் மனைவிக்கும் நிச்சயமாக கண்ணியத்தை எப்படி கொடுக்க வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வழிமுறை தெரிந்திருக்கும். வல்ல ரஹ்மான் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்திற்கு, இந்த இந்திய நாட்டிற்கு, இந்த உலகத்தின் மாந்தர்களுக்கு கணவன் மனைவியருக்கு கண்ணியத்தை கொடுப்பதும் கண்ணியத்தை பெற்றுக்கொள்வதற்குமான நேரிய அழகான வழிமுறையை ரசூலுல்லாவினுடைய வாழ்க்கையிலிருந்து தந்ததை உணர்ந்து கொள்ளும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.